இன்றைக்கு திரைக்கலைஞன் vijayakanth அவருடைய மரணம் ஒரு பேர் அதிர்ச்சியை மக்களிடம் உருவாக்கியிருக்கு. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல ஓலமும் கண்ணீரும் கதறலுமான சூழ்நிலை இருக்கு. இன்றைக்கு திரைக்கலைஞன் vijayakanth அவருடைய மரணம் ஒரு பேர் அதிர்ச்சியை மக்களிடம் உருவாக்கியிருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்திய திரைத்துறையே ஒரு கண்ணீரோடு நிற்கிற ஒரு சூழல்ல இருக்கு. எல்லாரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். அரசியல் கட்சி தலைவர்களும் அதை செய்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அவரை ஒரு முறையாவது பார்த்து விட மாட்டோமா என்கிற கண்ணீரோடு வெளியே நின்று காத்துட்டு இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் பேசுகிற போது திரைக்கலைஞர்கள் என் வீட்டு இழப்பு என்று சொல்லியிருக்கிறார். இது என் குடும்பத்துக்கு பேரிழப்பு என்று சொல்லியிருக்கிறார். சடங்கு பூர்வமான ஒரு வார்த்தை இருக்கு, திரைத்துறைக்கு பேரிழப்பு, அரசியலுக்கு பேரிழப்பு என்று பேசப்படுவதெல்லாம் உண்டு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா என் குடும்பத்திற்கான பேரிழப்பு என்று சொல்லுகிறார் என்றால் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய திசை மாற்றியாக vijayakanth இருந்திருக்கிறார் என்பதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதுல அவரோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த நண்பர்கள், டே விஜி போயிட்டேடா, செத்துட்டேடா, எங்களை விட்டுட்டு போயிட்டேடா, நாங்க யாரு கூடடா இருப்போம் அப்படின்னு அந்த கண்ணீரும் கதறலும் கேட்கவே மனதை பிசைகிற ஒன்றாக இருக்கு. தன் வாழ்நாள் முழுவதும் விட்டு சென்ற பணிகளும் எச்சங்களும் தான் நம்முடைய பேரை சொல்லும் அப்படின்னு நிறைய படிச்சிருக்கோம். விட்டு சென்றிருக்கிற இடம் ஒரு இமாலய இடமா இருக்கு. பார்க்கிறவர்கள் எல்லாம் அவரால் பெற்ற ஏதோ ஒரு சின்ன உதவியை அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகிற அளவுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்திட்டு போயிருக்கிறார் vijayakanth அவர்கள். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டிகள் எல்லாம் ரசிகர்கள் மன்றம் இருக்கிற ஒரு நடிகர்னா கமல், ரஜினிகாந்த பின்னுக்கு தள்ளிட்டு முன்னாடி நிற்பவர் vijayakanth தான் இருப்பார். அடிச்சு சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா எல்லாருக்கும் நல்லவனா யாரும் இருக்க முடியாதியா என்றுதான் நாம் சொல்லுவோம், அதான் உண்மையும் கூட. ஆனால் எல்லோருக்கும் நல்லவராக ஒருத்தர் வாழ முடியும் அப்படின்னா, எதிரிகள் கூட மரியாதை செலுத்தக்கூடிய ஒருத்தரா வாழ்ந்திருக்காருன்னா அது vijayakanth இருக்கிறாரு. சும்மா பூசி மூழ்கி நம்ம ஒன்றும் அந்த கட்சிக்காரங்களும் கிடையாது, நம்ம திரைத்துறையும் கிடையாது. ஆனா அவரை பற்றிய நாம் கேட்கிற செய்திகள் அவர் மீதான ஒரு பேரன்பை, ஒரு ஊற்றுக்கண்ணை திறந்து விடுவதாய் இருக்கு அப்படின்றதான். எங்க உடல் நல குன்றி இருக்கிறாரு. போன வாரம் தான் மருத்துவமனையில இருந்து வீட்டுக்கு திரும்பி இருந்தாரு. இந்த திரும்பி இருக்கிற இடைவேளையில அவர் ஒரு முக்கியமான உதவியை செஞ்சுட்டு ரெண்டு நாள் கழிச்சு இறந்து போயிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நகைச்சுவை நடிகர் போண்டாமணி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டார். அவர் வீட்டுல கடன் தொல்லையா அந்த குடும்பமே நசுந்து கண்ணீரோட இருக்கும்போது அவர் இறந்த செய்தியை கேட்டுட்டு உடம்புக்கே முடியாத சூழ்நிலையில் அவருடைய கடனா இருந்த பன்னெண்டு லட்சத்தை அடைத்திருக்கிறார் vijayakanth. அவர் செய்த கடைசி உதவி அது. பன்னெண்டு லட்சத்தை அடைச்சிட்டு தான் இன்றைக்கு செத்திருக்கிறார். திரைத்துறையினரே அப்படி கண்ணீரும் கலக்கமா இருக்கிறாங்க. இதுல எனக்கு எப்படி vijayakanth அறிமுகம் அப்படின்னா, சிவப்பு மல்லி என்கிற ஒரு படத்தை நான் பல முறை அந்த சீன்ஸ் பார்த்திருக்கேன். படம் பார்த்ததில்ல, சீனை சின்ன சின்ன சீனை பார்த்திருக்கேன். எரிமலை எப்படி பொறுக்கும்னு பாட்டுல இருந்து அரிவாள் சுத்தியல் கொடியை வச்சுக்கிட்டு சிவப்பு கொடியை வச்சு ஒரு communist ஆ அவர் வருகிற அந்த அப்படியே கையெல்லாம் புல்லரிக்கும். அப்படியான காட்சிகள்ல ஒரு எளிய குடும்பத்து பிள்ளையா அவர் நடிச்சிருப்பார். தன்னுடைய நண்பர்களுக்காக, தோழமைக்காக அதிகாரத்தை எதிர்க்கிற ஒருத்தரா நடிச்சிருப்பார். இது ஒரு தெலுங்குல வந்த திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல தெலுங்குல வந்த துறை திரைப்படம் இது. எர்ரா மல்வேலு என்கிற திரைப்படத்துடைய ரீமேக் தான் சிவப்பு மல்லி என்கிற திரைப்படம். உங்களுக்கு தெரியும், தெலுங்கு தேசம் அங்க ஆயுதம் ஏந்தி கம்யூனிஸ்டுகள் போராடிய வரலாறு இருக்கு. அங்க எடுக்கப்பட்ட ஒரு படத்தை ரீமேக் பண்ண டைரக்டர்னா ராமநாராயணன். நமக்கு தெரிஞ்ச அவரு யானையை வச்சு பாம்பை வச்சு சினிமா படத்துல பெரும்பாலும் சாமி படம் தான் எடுப்பாருன்னு நினைச்சா சிவப்பு மல்லி படத்தையே அவர் தான் டைரக்ட் பண்ணாருன்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு communist ஆ ஒரு அருவா சுத்தியல் கொடியை பிடிச்சிட்டு அவர் நிற்கும் போது அஸ் அ communist ஆ எனக்கு அந்த படத்தை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. முழு படம் கிடைச்சா பார்க்கலாம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு அந்த படம் இருக்கு. போகிற மக்களுடைய மனதிலெல்லாம் ஒரு நடிகை நிக்க முடியுமானா அது vijayakanth நின்றுருக்காரு. நீங்க ஒண்ணு ஞாபகம் வைங்க, உலக திரை உலகம் அழகை முன்னிலைப்படுத்தும், நிறத்தை முன்னிலைப்படுத்தும். ஆனா தொட்டு பொட்டு வச்சுக்கிற கூடிய ஒரு கருப்பு நிறத்தில் நின்னுட்டு ஒரு திரைத்துறையை அதிரடியா நுழைஞ்சு பல கோட்டைகளை சதைச்சு விட்டு மேல போறது இருக்குல்ல, வாழுகிற காலமும் வாழ்ந்த பிறகும் மக்களோட கொண்டாட்ட மனநிலைக்குள்ள ஒருத்தன் தலைவனா நிக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒரு மனுஷங்களாலதான் முடியும். நாங்க மனுஷங்களாலன்னு சொல்லிட்டீங்கன்னா யார் ஒருவர் எல்லோருடைய துயரங்களிலும் பங்கெடுத்துக் கொள்ள முடியுமோ அவர் தான் மனுஷன். அந்த மனுஷனா அவர் வாழ்ந்துட்டு போயிருக்கிறார். பல துயரங்களுக்கு மத்தியில அவமானம், புறக்கணிப்பு, பசி, பட்டினி இதெல்லாம் தாண்டி தான் அவர் ஜெயிச்சிருக்கிறார். ஜெயிச்ச பிறகு ஆஹா எனக்கான இடம் கிடைச்சிருச்சு அப்படின்னு உச்சாணி கொப்புல போய் உட்கார்ந்துக்கல. அவருடைய திரைப்படங்கள் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா புதிய இயக்குநர்கள் வந்தா வாய்ப்பு கொடுப்பாரு. ஐம்பத்தி நாலு புதிய இயக்குநர்களை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினதே vijayakanth படத்துலதான். இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க, நான் அறிமுகமானது இசை இசை அமைப்பாளரா அறிமுகமானது vijayakanth படத்துலன்னு பலரும் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இசை கலைஞர்களாக, டைரக்டர்களாக, பாடலாசிரியர்களாக பலரையும் தன்னுடைய படத்துல பயன்படுத்தி புதுசா வர்றவங்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறது இருக்குல்ல, வலிச்சவனுக்கு தான் இன்னொருத்தவங்களுடைய வழி தெரியும். அதை அவர் செஞ்சு கொடுத்திருக்கிறார். திரை க கலைஞர்கள் பெரும்பாலும் இந்த திரைத்துறை சம்பந்தமா படிக்கிறவங்க, திரைப்பட கல்லூரியில படிக்கிறவங்கள தூக்கி விடணுன்ற அவசியமும் இல்லை, அதை கண்டுக்கவும் மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் திரைப்பட கலைஞர்களாக வர வேண்டும் என்கிற ஆர்வத்துல திரைப்பட கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்காக துணிச்சலாக அவர்கள் எடுக்கிற படங்கள்ல நடிச்சவர் vijayakanth. எனக்கு தெரிஞ்சு ஊமை விழிகள்னு ஒரு படம், அந்த படத்துல எல்லாம் வயசான கேரக்டரா ஒரு போலீஸ் ஆபீசரா வந்து குற்றத்தை கண்டுபிடிக்கிற ஒருத்தரா வருவாரு. பல நடிகர்களை அவர் தான் வந்து அறிமுகப்படுத்தக்கூடியவரா அவர் இருந்திருக்கிறார். பல ஆச்சரியமான சுவாரஸ்யமான சம்பவங்கள் கூட அவருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. நீங்க தனுஷோடைய அப்பா உங்களுக்கு தெரியும், கஸ்தூரி ராஜா டைரக்டர். அதனால டைரக்டர்னா இன்னைக்கு மாதிரி பல கோடி வாங்கிட்டு இருக்கிற டைரக்டர்ல சில ஆயிரங்கள் வாங்கிட்டு இருந்த டைரக்டர். பொண்ணு டாக்டருக்கு படிக்கணும்ன்றாங்க, ஒரு மார்க்ல அவங்க வந்து மிஸ் ஆயிருது, டாக்டர் படிக்க முடியாம போயிடுறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை தனியார் கல்லூரியில படிக்கணும், காசு இல்லை இவருக்கு. அந்த பொண்ணு வீட்டுல அழுதுட்டு இருக்கு. அந்த பக்கமா ஷூட்டிங் போனவரு ஒரு டிரைவர் சொல்றாரு, அவருடைய கார் டிரைவர், இங்கதான் இந்த டைரக்டர் கஸ்தூரி ராஜா வீடு இருக்குன்னு. சரி வீடு வீட்டுக்கு போயிட்டு ஒரு தலையை காமிச்சிட்டு வருவோன்னு வீட்டுக்கு போயிட்டாரு. போனா அவர் அங்க பாப்பா அழுதுட்டு இருக்கிறாங்க, இவங்க உட்கார்ந்து வருத்தத்தோட இருக்காரு. என்னையான்னு கேட்டா டாக்டர் படிக்கணும்ன்றாங்க, ஒரு மார்க்ல வந்து டாக்டர் கவர்மெண்ட் காலேஜில் சேர்றதை விட்டு போச்சு, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அழுதுட்டு இருக்கிறாங்க. என்கிட்ட அம்பட்டு காசா இருக்கு, யோ பிள்ளைய பக்க தெரிஞ்சுல படிக்க வைக்கணும்யா அப்படின்னு அவர் திட்டிட்டு வாயா கூட்டி கூட கூட்டிட்டு போயிட்டு ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் நான் சேர்த்து விடுறேன் வா அப்படின்னு கூட்டிட்டு போய் பதினெட்டு மணி நேரம் கூடையே இருந்து வரிசையில உட்காந்து ராமச்சந்திர மெடிக்கல் காலேஜோடைய ஓனரை பார்த்து பேசி சேர்த்து விட்டு இன்னைக்கு அவங்க கைனகாலஜிஸ்ட், அப்போலோல மிகப்பெரிய கைனகாலஜிஸ்ட், அறுநூறுக்கு மேற்பட்ட சர்ஜரிஸ் பண்ணி இருக்கிற பெண்களுக்கான மருத்துவரா அவர் இருக்கிறார். அவர் இந்த இந்த உயரத்தை நான் வந்து vijayakanthோடைய காலில் சமர்ப்பிக்கிறேன்றார் கஸ்தூரி ராஜா. எங்களை மாதிரி அடையாளம் தெரியாதவர்களை எல்லாம் உயர்த்தி பிடித்தவர் vijayakanthன்ற. நான் என்ன சாப்பிட்றேனோ அதை தான் என்னுடைய செட்ல இருக்கிற டெக்னீஷியன், இந்த லைட் எல்லாம் பிடிச்சிருப்பாங்க, சின்ன சின்ன வேலை பார்க்குற டெக்னீஷியன் வரைக்கும் நான் சாப்பிட்ற சாப்பாடு தான் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்றவர் vijayakanth தான் இருந்திருக்காரு. அது போடுறாங்களான்னு போய் இடையில போய் சுத்தி பார்த்து எல்லாரும் சாப்பிட்றாங்களான்னு பார்த்துட்டு வந்து சாப்பிட்ற ஒரு மனுஷனா இருந்திருக்காரு. ஏன்னா பசி தெரியும் vijayakanthுக்கு. எனக்கு vijayakanthுக்கு நெருக்கமா உணர வைக்கிற ஒரு இடம் எது அப்படின்னா மதுரை வாழ்க்கை தான். நானும் மதுரையில பிறந்தவன், அவரும் மதுரையில பிறந்தவர். கரிமேடுன்ற பகுதியில தான் அவர் வளர்றாரு. கரிமேடுன்ற பகுதியில அவர் வளர்றாரு அப்படின்னா அங்க இருக்கிற குதிரை கொட்டடியில தான் உட்கார்ந்து சினிமா பற்றிய கதைகளை எல்லாம் பேசுவாங்களாம். சினிமால குறித்தெல்லாம் அப்படி பயங்கரமா பேசிட்டு இருப்பாங்களாம். எங்க மாமாக்கள் அம்மாக்கள் எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கரிமேடே அவரை பத்தி நிறைய பேசுவாங்கன்னு வச்சுக்கோவே. அந்த கரிமேட்ல தான் நானும் பிறந்தவன். அதனால எனக்கு அந்த கதைகள் நிறைய காதுல வந்து விழுந்திருக்கு நான் வளர்ற காலத்துல இருந்தே. அங்க இருக்கிற ராசி ஸ்டுடியோல தான் முத முதல்ல அவருக்கு வந்து நான் அப்படி சினிமாவில் நடிக்க போறேன், போட்டோ எடுத்து கொடுங்கன்னு சொன்ன உடனே வாயா அப்படின்னு கூப்பிட்டு அவர் எடுத்து கொடுத்த போட்டோ தான் முத முதல்ல அவர் ஷூட்டுக்கு எடுத்த போட்டோ.
அவ்வளவு ஒரு எளிமையான மனிதனா அவர் வளர்ந்த பிறகு இருந்திருக்காருன்றதான் அவர் வாழ்க்கையில நம்ம பார்த்தது. கலைஞர் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. அவர் ஐம்பதாவதாக பொன்விழா வந்துருச்சு. அவர் திரைத்துறையில காலடி வச்சு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. பொன்விழா வருகிற போது எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, அன்னைக்கு ஜெயலலிதா ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, இவருக்கு எப்படி விழா எடுப்பது அப்படின்னு யோசிக்கும் போது நடிகர் சங்க தலைவரா இருந்த vijayakanth நினைச்சாராம், இதுல என்ன இருக்கு, அவர் கலைஞருங்க, நம்ம தான் போய் நிக்கணும் அப்படின்னு கலைஞர்களுடைய பொன்விழா ஆண்டை திரைத்துறையினர் சேர்ந்து இருக்கிற நடிகர் சங்கம் நடத்தி இருக்கு. நடிகர் சங்கம் நடத்தும் போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை கூட ஒரு தோழர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பகிர்ந்திருந்தார். அவங்க போய் மனோரமா ஆச்சியை கூப்பிடணும்ன்றாங்க. ஆனா மனோரமா ஆச்சி வந்து ஜெயலலிதா அவர்களோட நெருக்கமான தோழி, அதனால அவங்க இந்த கலைஞர் விழாவுக்கு வருவாங்களான்னு கூப்பிடுறதுக்காக போகணும்னு போறாங்க. இவர் சொல்றாரு, வாங்க போய் கூப்பிடுவோம், சும்மா நம்மளா நினைச்சிட்டு இருக்க கூடாது அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. போற வழியில பார்த்தா ஒரு பாப்பா கன்சீவா இருக்கிறாங்க. அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பையன் செயின் எடுத்துட்டு ஓடிட்டான். இது இவங்க முன்னாடி நடக்கிற காட்சி. போயிட்டே இருந்தவர் கொஞ்சம் தூரத்துல காரை நிப்பாட்டுறான்னு சொல்லிட்டு வேட்டியை மடிச்சுக்கிட்டு ஓடி போய் செயின் எடுத்துட்டு போனோம். பிடிச்சி ரெண்டு சா அப்பா போய் செயினை வாங்கி அந்த புள்ளிட்ட கொடுத்துட்டு, திருடி பொழைக்க கூடாதா ஒழடா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு இந்த பொண்ணு கையில கொடுத்துட்டு பத்திரமா போப்பா வீட்டுக்கு அப்படின்னு கொடுத்துட்டு வந்தாராம். அதை சொல்லும் போது அவர் நண்பர் சொல்றாரு, ஏங்க ஒரு நடிகர் ஆயிட்டாருங்க, ஒரு பாப்புலரான நடிகர், திரைப்பட சங்கத்திற்கே நடிகர் சங்கத்துக்கே தலைவரா இருக்காரு, அவர் ஓடி போய் ஆளுகளுக்கு மத்தியில போய் ஒரு திருடனை புடிச்சிட்டு வர்றாருங்கன்ற அளவுக்கு எந்த முகம் தெரியாத மனுஷனுக்கு ஒரு பிரச்சனைனாலும் இறங்கி ஓடி போறது இருக்குல்ல, அதெல்லாம் நாங்க ரொம்ப பெருமையா பாக்குற ஒரு இடமா தான் இருக்கு. இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம் சொல்லுவாங்க. சுந்தரராஜன், டைரக்டர் சுந்தரராஜன் மிகப்பெரிய ஹிட் படம்லாம் கொடுத்தவர். அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்த செய்தித்தாள் வழியா சொல்றாரு, இங்க பாருங்க, யார் எனக்கு வீடு வாங்கி தர்றாங்களோ, எந்த தயாரிப்பாளர் எனக்கு வீடு வாங்கி தர்றாங்களோ அவங்களுக்கு தான் அடுத்த படத்தை நான் முடிச்சு கொடுப்பேன். நான் வீடு இல்லாம வாடகை இருந்துட்டு தெருவில் நிக்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பத்திரிகையில சொல்றாரு. இதை கேட்டுட்டு ஏவிஎம் சரவணன் ஐயா என்ன பண்றாருன்னா, அவரை கூப்பிட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் கையில கொடுத்து விட்டு, அடுத்த படம் நீ தான் எடுக்க போற, கதையை தயார் பண்ணிட்டு வா, இந்த ரெண்டு லட்சம் அட்வான்ஸா வச்சுக்கோன்னு கொடுத்துட்டாரு. ரெண்டு லட்சத்தை வாங்கிட்டு போன சுந்தரராஜன் என்ன பண்றாரு, அதை அதை கொண்டு வீட்டுக்கு அட்வான்ஸா கொடுத்துட்டாரு ஒரு வீடு வாங்குறதுக்கு. வந்து அவர் ஒரு கதை சொல்றாரு. அந்த கதை தான் வைதேகி காத்திருந்தால். யார் யா ஹீரோ அப்படின்னா vijayakanth ஹீரோவா போடுவோம் அப்படின்றாரு. ஐயோ அவர் சூட் ஆவாரி அந்த இந்த இதுக்கெல்லாம் அப்படி இப்படின்றாரு. அதை சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, நீ வேணா சிவகுமார ஹீரோவா போடு அப்படின்னு அவரு அழுத்தம் கொடுக்குறாரு. உடனே இவர் சொல்றாரு, இல்லைங்க இந்த கேரக்டருக்கு vijayakanth தான் பொருத்தமா இருப்பாரு, என் கதைக்கு அவர் தான் பொருத்தமானவருன்னு. அப்படின்னா ரெண்டு லட்சத்தை கொடுத்து நீ கிளம்பு அப்படின்ட்டாரு. இப்ப இவர்கிட்ட காசும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அதுக்கப்புறம் போய் என்னடா பண்றதுன்னா, அவருடைய தயாரிப்பாளர் ஃப்ரெண்டு ஒருத்தர் வர்றாரு. இப்படி ஆகி போச்சு, சரியா படத்தை நாம் எடுப்போம் விடு அப்படின்னு ரெண்டு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் அவர் வேற ஒரு நண்பர்கிட்ட வாங்கி கொடுக்குறாரு. இவர் போய் ஏவிஎம் சரவணன் ஐயாட்ட கொடுத்துறாரு. கொடுத்துட்டு இந்த படம் எடுக்கப்படுது வைதேகி காத்திருந்தாள். அது பயங்கரமான சக்கப்போடு போட்டு மிகப்பெரிய வெற்றியை தருது. அப்பதான் மெய்யப்ப செட்டியார் சொல்றாராம், ஏ என்னையா டைரக்டர்கள் இவ்வளவு அழகா சொல்றீங்க, இந்த படம் இவ்வளவு பெரிய ஹிட்டாக நான் நினைக்கலையா அப்படின்னு பின்னாடி அவர் பேசினதா சொல்லப்படுது. அப்போ ஒரு கலைஞனா அவர் கால் எடுத்து வச்சா அந்த படத்துல வெற்றி தோல்வின்றதெல்லாம் தாண்டி என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு கொடுக்குற ஒரு தொழிலாளியா இருந்திருக்காரு. ஒரே வருஷத்துல பதினெட்டு படம்லாம் நடிச்சு கொடுக்குற அளவுக்கு ராத்திரியும் பகலும் வேலை பார்த்த ஒரு கலைஞனாவும் அவர் இருந்திருக்கிறார். கலைஞருடைய பொன்விழா ஆண்டு சொன்னனே, அந்த பொன்விழா ஆண்டை கடைசியில இவர் நடத்துறாரு. நடத்திட்டு தங்க பேனா ஒன்றை, ஏன்னா அவர் எழுதிட்டே இருக்கிறவர், தங்க பேனா ஒன்றை பரிசளித்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் எந்த விதமான தேவை இருக்கு, இவங்களால நமக்கு ஏதாவது ஆகும் அப்படின்ற எந்த உணர்வும் இல்லாம நேரா போய் நின்னு அடிச்சு தூக்கி அவருக்கு ஒரு விழாவை நடத்திட்டு வந்தவர். நீங்க நடிகர் சங்கமே கடனாளியா கடந்த போது கூட அதுக்கு சிறப்பு விழாக்களை, சிறப்பு கலை விழாக்களை ஏற்பாடு பண்ணி அந்த கடன்லாம் அடைச்சிட்டு மிச்ச பணத்தை சேமிச்சு வச்சுட்டு வந்தவர். இப்ப நடிகர் சங்க தலைவரா இருக்கிற போது கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப கட்சியா நடிகர் சங்க தலைவரா ரெண்டு பதவியில இருக்கலாமா அப்படின்னு யாரோ கேட்டாங்கன்றக்காக நேரா போய் நடிகர் சங்க தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்த நேர்மையான மனுஷனாவும் அவர் இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நெருக்கமான நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர். ஒரு ஒரு புருஷன் பொண்டாட்டி மாதிரி கூடையே அலைஞ்சிட்டு இருக்கிற ஒரு நண்பங்க இருப்பாங்க தெரியுமா எல்லாருக்கும். டேய் என்னடா உங்களுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு கேட்போம்ல நம்ம வீடுகளில் கூட. அப்படி இருந்த ஒரு நண்பர் தான் இப்ராஹிம் ராவுத்தர். அவர் தான் தொடர்ந்து vijayakanth உயர்த்தி பிடித்து படத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொண்டு வரக்கூடிய ஒருத்தரா அவர் இருந்தாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் மதுரையை விட்டு கிளம்பி இங்க ஓடி வந்திருக்கு சென்னைக்கு வந்து ஜெயிச்ச ரெண்டு பேர்லாம் இப்ராஹிம் ராவுத்தரும் ஒருத்தர் அப்படின்றதான். இன்னொரு விஷயம் கூட அவரை பத்தி சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, விஜய் சூர்யா இவங்க ரெண்டு பேரும் தொடக்க காலகட்டத்துல அவங்களுடைய படம் ஃபுல்லா ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்கும் போது சிறப்பு தோற்றத்துல கௌரவ வேடத்துல தோன்றி நம்ம பிள்ளையா வளர்ந்து வரட்டும் அப்படின்னு ஒரு சிறப்பு தோட்டத்துல கௌரவ தோட்டத்துல அவர் ஹீரோவா பயங்கரமா நடிச்சிட்டு இருக்கும்போது கூட அவரு போய் நின்று நடிச்சு கொடுத்தது இன்னைக்கு வரைக்கும் vijayakanth அவர்கள் குடும்பம் கூட நினைச்சது இல்லைங்க. ஆனா விஜயோடைய குடும்பமும் சூர்யாவுடைய குடும்பமும் அதை நினைச்சு பார்க்குற அளவுக்கான ஒரு பேருதவியா அது இருந்திருக்கு. ரமேஷ் கண்ணா அண்ணா கூட ஒரு பேட்டியில முன்னாடி நான் படிச்சிருக்கேன். அவர் சொல்றாரு, ஒரு பேட்டியில கூட சொல்றாரு ரமேஷ் கண்ணா அண்ணா, அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க நான் அவர் கட்சி ஆரம்பிச்சோடனே ஆசைப்பட்டேங்க, உங்க கட்சியில வந்து நான் சேர்ந்துக்கிறேன்னே அப்படின்னு சொன்னேன். அவர் சிரிச்சுட்டே சொன்னாரு, நீ ஒரு கலைஞன், எல்லாருக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, நல்லா வளர்ந்துட்டு வர்ற, இந்த சூழ்நிலையில வந்து கட்சியில எல்லாம் சேர்ந்தேன்னா உன்னை ஒரு சார்பா பார்க்க ஆரம்பிப்பாங்க, அதனால உன் லைஃபும் கெட்டு போகும், அதனால அதெல்லாம் விட்டுரு, நீ நல்லா நடிச்சு பெரிய ஆளா வா அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மனுஷன் ஒரு ஒருத்தருக்கும் அவங்க இடத்துல நின்று அவங்க வேதனையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனுஷனா இருக்கிறாரு. ரொம்ப இயல்பான தன் வாழ்நாள் முழுவதும் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் சொல்லுவாங்களாம், பசிக்குது, ஏன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் பெரிய பணம் இருக்காது, சோறு இருக்காது, தண்ணி இருக்காது, வெறும் தண்ணியை குடிச்சு விட்டு வெறும் வைத்த க ஈர துணியை கட்டிக்கிட்டு படுத்து எந்திரிச்ச அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அவங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா, ரொம்ப பசி இருக்கு தாங்க முடியல அப்படின்னா vijayakanth அண்ணன் வீட்டுக்கு போனோம்னா சோறு போடுவாங்கப்பா அப்படின்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு எம்ஜிஆரை பத்தி நிறைய பேசுவாங்க. எம்ஜிஆர் காலத்துக்கு அப்புறம் ஒரு திரை நடிகர் வருகிற எல்லோருக்கும் உணவு கொடுத்து வயிறார வயிறு குளிர அனுப்புறாரு அப்படின்னா அது vijayakanth அவர்களை தான் சொல்றாங்க. யாரு போனாலும் ஓடி வந்து நின்னு அவங்கள கும்பிட்டு வாங்கன்னு கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பேசக்கூடிய ஒரு பெருந்தன்மையான மனுஷன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு சினிமா துறையில எதிர்கட்சி தலைவரா இருந்த போது கூட ஏய் உக்காருடா அப்படின்னு சொல்ற ஒருத்தரை பாக்குறோம். நீங்க மூணாவது நாலாவது தலைமுறையை vijayakanth பார்த்துட்டாரு. என் மகனே அதுல மூணாவது தலைமுறை, நான் ரெண்டாவது தலைமுறை, எங்க அம்மா அப்பா அவங்க செட்டு. இப்ப மூணாவது தலைமுறைய சர்வசாதாரணமா கிராஸ் ஆயிட்டாரு. எங்க பிள்ளைய கூட சொல்லு தூக்கி அடிச்சிருவோம் அப்படின்னு. என்னடான்னு கேட்டா தலைவர் vijayakanth சொல்லுவாரு அப்படின்னு சின்னதுல இருந்து சொல்லிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப குழந்தைங்க மனசுல கூட நெருக்கமா போய் நிக்கிற vijayakanth பாக்குறோம். ஆஹ் ஒரு அரசியல் கட்சிக்குள்ள இருந்து யாருடைய மனசையும் நோகடிக்காம பெரும் துயரங்களை துரோகங்களை எல்லாம் கடந்து ஒரு மனுஷன் மனுஷங்களாவே வாழ்றது அப்படின்றதெல்லாம் பா அதெல்லாம் பெரிய விஷயம். அந்த ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு மறைஞ்சிருக்காரு vijayakanth அண்ணா. நடிகரா இருக்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, பேர் சம்பாதிக்கிறது, ஆஹ் அல்லது ஒரு பெரும் கூட்டத்தை சம்பாதிக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க. தான் வாழ்ற காலத்துல என்ன செஞ்சுட்டு போனோன்றதுதான். நலிந்து போன கலைஞர்களுக்கான ஓய்வூதியம் என்றதை அறிமுகப்படுத்தினவரை vijayakanth தான். நலிஞ்சு போயிருக்கிறாங்க, இவங்களுக்கு வாழ்க்கை இல்லை, வெளியே போய் சம்பாதிக்க முடியாது, இவங்களுக்கு ஒரு ஓய்வூதியம் கொடுப்போம்னு கொடுத்திருக்காரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். vijayakanth அவர்கள் செஞ்ச உதவியை, அவர் செஞ்ச அவர் வாழ்ந்த வாழ்க்கைய கொண்டாடி தீர்க்கிற மாதிரியான வாழ்க்கைங்க. ஒரு மனுஷன் வாழ்ந்தா இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்றதுக்கான உதாரணமா vijayakanth இருக்காரு. அவருக்கு வீர வணக்கம் சொல்லுவோம். அவர் குடும்பத்துக்கும் அவர் இழந்து வாழக்கூடிய தமிழ் சமூகத்திற்கும் ஆழ்ந்த இரங்கலை சொல்லுவோம்.